ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக நீங்கள் கேட்டு அதிலே பலப்படுங்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆம் பிரியமானவர்களே, பொறுமையும் அமைதலும் நற்பலனை உங்களுக்கு கொண்டு வரும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் சில வேளையில் அநியாயமும் அநீதியும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக செயல்படும் போதும், மற்ற மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக பொய்யான நிந்தையான குற்றச்சாட்டுகளை வைக்கிற போதும் பொறுமையோடும் அமைதலோடும் சாந்த குணத்தோடும் நீங்கள் காணப்படுவீர்களானால், கட்டாயம் சொல்லுகிறேன், அதற்கேற்ற நல்ல பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உங்கள் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் அவர் விளங்க பண்ணுவார். இங்கே ஈசாக்கு என்கிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஈசாக்கு ஆபிரகாமினுடைய குமாரன், தேவனுக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேராரிலே குடியிருக்கிறான். அந்த தேசத்தில் அவன் விதை விதைத்த போது ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான், ஐஸ்வர்யவானாக மாறினான். அவனுக்கு ஆட்டு மந்தைகளும் ஆட்டு மந்தைகளும் அநேக வேலைக்காரர்களும் உடையவர்களாய் அவன் உயர்த்தப்பட்டான். அப்பொழுது அந்த பட்டணத்தை சார்ந்த ஜனங்கள் எல்லாரும் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை அந்த இடத்துல இராதபடிக்கு துரத்தி விட்டார்கள். ஈசாக்கு ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அந்த இடத்தை விட்டு கடந்து போய் பள்ளத்தாக்கிலே குடியிருக்கிறான். அங்கே அவன் கிணறுகள் தோண்டினானாம். அவன் கிணறுகள் தோண்டின இடத்திலெல்லாம் ஆண்டவருடைய கிருபையினாலே தோண்டின இடத்திலெல்லாமே அவனுக்கு நீரூற்றுகள் கிடைத்தது. ஆனால் அந்த ஊரிலிருந்த மேய்ப்பர்கள் இரண்டு இடத்துல அவனுக்கு நீரூற்று உண்டான போது அது தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். அவனோ அவர்களோடு வாக்குவாதம் பண்ணவில்லை, அமைதலோடு ஏற்றுக்கொண்டான். மூன்றாம் இடத்திலே அவன் கிணறு தோண்டின பொழுது அங்கேயும் தண்ணீர் கிடைத்ததாம். யாரும் அவனோடு கூட போராட வரவில்லை. அப்பொழுது அவன் இப்படி சொன்னான், கர்த்தர் நாம் பலுகி பெருகும்படி நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அங்கே ரெகோபோத் என்று அதற்கு பெயரிட்டானாம். ஆண்டவர் அவனுக்கு சொப்பனத்திலே தரிசனமாகி, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பயப்படாதே என்று சொல்லி அவனை தைரியப்படுத்தினார். பாருங்கள், எந்த இடத்திலும் அவன் தன் வாயை திறந்து வாக்குவாதமோ மற்ற கோபமான வார்த்தைகளோ பிரயோகிக்காமல் அமைதலோடும் சாந்த குணத்தோடும் பொறுமையோடும் காத்திருந்தான். அவனை எதிர்த்தவர்கள் எல்லாரும் ஒரு நாள் வந்து இப்படி சொன்னார்களாம், மெய்யாகவே கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், நாம் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளலாம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி அவனை கனப்படுத்தினார்கள். இந்த காலை வேளையில இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? அநியாயம் அநீதி நிறைந்த உலகத்தில் தான் நாம் இருக்கிறோம். பொல்லாப்பானவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், தீங்கு நினைக்கிறவர்கள் நம்மை சுற்றிலும் இருக்கலாம். ஆனாலும் பொறுமையோடும் அமைதலோடும் சாந்த குணத்தோடும் நீங்கள் காணப்படுங்கள். அநியாயமாய் அநீதியாய் உங்களுக்கு நடந்தாலும் சற்றே பொறுமையோடு இருங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், நல்ல பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். நீதி செய்கிற தேவன், அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, எந்த இடத்திலும் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் அமைதலாய் இருந்தால் அவர் உங்களுக்காக பேசுவார். நீங்கள் யுத்தம் பண்ணாமல் இருந்தால் அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எந்த இடத்திலும் உங்கள் நீதி வீண் போகாது. நிச்சயம் உங்கள் நீதியை கர்த்தர் வெளிச்சத்தை போல மாற்றுவார். உங்கள் நியாயத்தை பட்ட பகலாய் எல்லாருக்கும் முன்பதாக வெளியரங்கமாய் கொண்டு வருவார். அதோடு கூட உங்களோடு கூட தேவன் இருக்கிறார் என்று மற்றவர்களும் அறிந்து கொள்ளும்படி செய்வார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்போது உங்கள் சத்துரு கூட உங்களோடு சமாதானத்திற்கு வருவான். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். அநீதி நடக்கிறதா? அநியாயமாய் உங்கள் பொருளை சிலர் அபகரித்து கொண்டார்களா? அநியாயமாய் உங்களுக்கு துரோகம் செய்தார்களா? அமைதலோடு கர்த்தருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். சாந்த குணமாய் காணப்படுங்கள். பொறுமையாயிருங்கள். தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார். நிச்சயம் தேவன் உங்களோடு இருக்கிறதை உங்கள் எதிராளிகளுக்கு அவரே வெளிப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் பொறுமையும் அமைதலும் கொடுத்து எங்களை நடத்தும். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று பார்க்கிறோமே. அப்படிப்பட்ட சாந்த குணத்தை தெய்வன் எங்களுக்கு கொடுத்து எங்களை வழி நடத்தும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பொறுமையும் அமைதலும் மிகவும் முக்கியம். ஆமேன்.